இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க இந்த பதிவானது தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது இனி என்ன மாதிரியான மாற்றங்கள் கிரக பலன்களால் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் அவர்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையாக வாழ வேண்டும் என நினைப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும் நேர்மை தவறாமல் செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசி நேர்மையான ஒரு எண்ணத்தோடு இருக்கிறதுனால தான் பல விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு பாதகமாகவும் அமைஞ்சிருக்கு இதனாலேயே பெரும்பாலான இடங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நிறைய அவமானப்பட்டு இருக்காங்க சில நேரங்களில் இவங்களை போல ஒரு நல்ல ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய விதமாகவும் நடந்திருக்கு இதெல்லாம் தனுசு ராசியின் இயல்பான ஒன்று தாங்க அதே போல எல்லோருடமும் எப்படின்னா ஒரு இயல்பாக அன்பாக பழகக்கூடியவர்கள் எந்த விதத்திலும் முகசுலிக்கவே மாட்டாங்க ரொம்ப அமைதியாகவும் நேர்மையாகவும் செயல்படக்கிற இவங்களுக்கு அன்பும் அந்த அளவுக்கு இருக்குங்க அதுதாங்க தனுசுவின் ஒரு இயல்பான குணம் இது முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து இந்த மாதிரி நல்ல குணங்கள் இருக்கிறதுனாலேயே இவங்களுடைய தகுதிகள் பெரும்பாலான இடத்துல குறையவே குறையாதுங்க எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு உரிய எல்லா விதத்திலும் கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும் தகுதியானது நிரப்பப்பட வேண்டிய இடங்கள் இடங்களெல்லாம் நிரப்பிக்குவாங்க அந்த அளவுக்கு இவங்களுக்கு மரியாதையும் செல்வாக்கும் உயரக்கூடிய இடமாக தான் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இருக்குங்க இப்ப பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகத்தாங்க இருக்குது அதே போல் இந்த காலகட்டத்தில் பேசி பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க பேசியே கி சில விஷயங்களை வந்து சாதகமாக்கிக்கக்கூடிய இடத்துலேயும் இருக்குது பேச்சு திறமை இப்போ உங்களுக்கு அதிகரிக்குதுங்க ஒரு சில விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காதுன்னு கூட ஓரளவுக்கு பேசி அதை சாதகமாக உங்களுக்கு ஏற்றாற் போல கொள்ளக்கூடிய சரியான அமைப்பு இப்போ இருக்குது எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க வியாபாரம் நல்ல திருப்திகரமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து நல்ல ஒரு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அதே போல் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கு அனுகூலமான ஒரு நேரம் இது வெளிநாட்டிற்கு செல்ல பயணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இப்ப இந்த காலம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க முயற்சி செஞ்சிங்கன்னா எல்லாமே அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஜாதகமாக தன் தனுசு ராசிக்கு இருப்பு அதே போல் குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் ஒரு சகஜ நிலைமைக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க எல்லாமே ஓரளவுக்கு சகஜமான சில விஷயங்கள்லாம் இயல்பாக பேசுவீங்க சகஜமாக இருப்பீங்க எல்லா இடத்திலும் ஓரளவுக்கு இனிமேல் வந்து டென்ஷனோ கோபமோ இருக்காது ஓரளவுக்கு அமைதியே நீங்கள் நிலைநாட்ட பார்ப்பீங்க இது உங்களுக்கு சாதகமான பலனாக தாங்க இருக்குது அதே போல் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க தொழிலாக இருந்தாலும் இல்லை திருமணமாக இருந்தாலும் சரிங்க புதுசாக எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் இருக்குது எதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ நாள் பாடுபட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க புதிய வாய்ப்புகள் வேலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குது அதே போல் மறைமுக சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது அதையும் நம்ம கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனையை சாதிச்சிட்டு சந்திச்சிட்டு வந்தாச்சு இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது இருந்தாலும் மறைமுக எதிர்ப்புகளோ சவால்களோ உங்களை எனி டைம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை ஏற்படுங்க இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நிறைய கோவில்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை இருக்கிறதுனால நிறைய கோவில்களுக்கு போகிறது நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க அதே போல் வருங்காலத்தை பற்றி ஒரு பயம்லாம் இருந்துச்சு பார்த்திங்கன்னா இப்போ அதெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக தான் இருக்குது எல்லா விதத்திலும் பயங்கள் உங்களை விட்டு நீங்கிடும் ஏன்னா ஏற்கனவே வந்து ஏழரை சனியாக இருக்கும் பொழுது எல்லாத்தையும் இழந்தாச்சு நிறைய பேர் வந்து பொருளாதார ரீதியாக பல மடங்கு சத கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு இன்னொன்று தொழிலை விட்டு அவங்க நிறைய பேர் இருப்பாங்க உடல் ரீதியான பல பிரச்சனைகளை சந்திக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பயத்தோடே நீங்கள் காலத்தை நகர்த்திட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நினைத்தது எல்லாம் செய்யக்கூடிய காலம் தாங்க நினைத்த விஷயங்களை சரியாக செய்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் எல்லா விதத்திலும் பெரும்பாலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது அதே போல் புதிய கான்ட்ராக்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்கு உங்களுக்கு உரியது வந்து சேருங்க சுக்கிரன் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டு இருக்கும் திடீர் பண வரவெல்லாம் இருக்குது எதா கேட்டிருப்பீங்க கொடுக்க முடியாதுன்ற சூழ்நிலையில் இருந்தால் கூட அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்கள் தன்னால் விளையிடுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அம்சமாக தான் இருக்குது வருங்காலங்களை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு இப்போ புரிதலும் இருக்கும் எப்படியெல்லாம் பண்ணலான்ற பிளானிங் உங்களுக்கு இப்போ திட்டமிடல் சரியாக இருந்து முயற்சி பண்ணீங்கன்னா அதற்கும் உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது புதன் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதனால எல்லா விதத்திலும் லாப பலன்கள் கிடைக்குங்க பொருளாதார மாற்றம் ஏற்படும் பொன்பொருள் சேர்க்கை அதாவது இது நாள் வரைக்கும் வாங்காமல் வச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் சில அது வாங்கணுன்ற எண்ணங்கள் ஏற்படும் இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரக்கூடிய காலம் இது தனுசு ராசிக்காரர்கள் இப்போ பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருப்பீங்க ரொம்ப டென்ஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய காலங்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க அதே போல் சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற தொழிலில் இருந்து வந்த போட்டிகள்லாம் விளக்கிடுதுங்க தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தொழில் போட்டி தொழில்லனால உங்களுக்கு யாராவது எ எது தேவையில்லாமல் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருப்பாங்க இதில் உங்களுக்கு நஷ்டம் கூட ஏற்பட்டிருக்கலாம் ஒரு சிலர் வேலையே இல்லாமல் போனவங்களாம் இருக்கிறாங்க இல்லைங்களா அவங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலைகள் கிடைப்பதற்கான காலகட்டம் இருக்குதுங்க சொந்த தொழில் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குது இருந்தாலும் நான் இல்லைங்க நான் வேலைக்கு தான் போகணும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு உரிய பணிகள் கிடைப்பதற்கான அத்தனை பாக்கி பாக்கியமும் இப்போ வந்து உங்களுக்கு இருக்குதுங்க அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு பலம் மிக்கவராக இருக்கார் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எளிமையாக மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கிறார் பொருளாதார சிக்கல்லாம் இல்லாமல் போயிடுது ஏன்னா பொருளாதாரத்துல தான் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நொந்து போயிட்டீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க தடையாகவே இருந்திருக்கும் உங்களுக்கு உரியது கூட வராமல் ரொம்ப சிக்கி தவித்த உங்களுக்கு உங் நீங்கள் எப்பயாவது கொடுத்தது கூட இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்குற திருமண யோகம் உண்டாகுது அதே போல் திருமண காரியங்கள் செய்ய சுப நிகழ்ச்சிகள் நடத்த உங்களுக்கு இப்போ அனுகூலமான நேரமாக இருக்குதுங்க நான் என் வீட்டில் சுப நிகழ்ச்சி பண்ணலை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசித்தா கூட அதிலிருந்து நீங்கள் வெளியே எங்கேயாவது சுப நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடிய பாக்கியம் இருக்குது அதாவது ஒரு மங்களமான இடத்துக்கு மங்களகரமான சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க எல்லா விதத்திலும் மாற்றுங்க ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறது கிரக பிரதேசத்துக்கு போகிறது கோவில்களுக்கு புனித நீராட்டு விழாலாம் நடத்தும் பொழுது அதுக்கெல்லாம் போகிறது கோவில்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு ஹோமம் செய்யும் பொழுது போகிறது இதெல்லாமே உங்களுக்கு புதிய முயற்சிகள் செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும் அந்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு காது பொழுதே உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு நல்ல நன்மைகள் ஏற்பட்டுருங்க எல்லாம் மங்களகரமாக செயல்படக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்குது தப்பு இல்லைங்க சந்தோஷம்தான் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு உரிய இடத்தை வாங்கலாம் வீடு கட்டுறது இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது வண்டி வாகனங்கள் வாங்கிறது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக செவ்வாய் பகவான் இருக்கார் உடம்புல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட போகிறதுக்கான வாக்கி பாக்கியம் இப்போ இருக்குங்க ஏன்னா உடல் ரீதியான சங்கடங்களை பல பேர் அனுபவிச்சிங்க இப்போ பார்த்தீங்கன்னா உடம்புலாம் தேக ஆரோக்கியம் ஏற்படும் மன சங்கடங்கள்லாம் நீங்கள் ஒரு மன தைரியம் கிடைக்கும் அடுத்து என்ன செய்யலாங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் சில விஷயங்கள் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் எல்லாமே ஒரு நிதர்சனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத அளவிற்கு உங்களுக்கு தனுசு ராசிக்கு இப்போ மாற்றமான ஒரு நேரம் தாங்க கிரகங்கள் உங்களுக்கு அத்தனையும் அற்புதமாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க இதனால் வரையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் சனி பகவானால் உங்களுக்கு கிடையாதுங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க ஏன்னா சனி பகவான் வந்து வக்கர சனியாக இருக்காரு அதுவும் இல்லாமல் மீன ராசியில் இருப்பது குருவோட வீட்டில் தான் இருக்கார் அதனால் அவர் வந்து எல்லாருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுத்துட்டு இருக்கார் பெரும்பாலும் எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க ஏன்னா தொழில் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழிலை அமோகமாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு அதே போல ராகு பகவான் மூலமாக உங்களுக்கு துணிச்சல் ஏற்படுங்க ஃபர்ஸ்ட் தைரியம் கிடைக்குது தைரியம் இருந்தாலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படும் ஏன்னா கொஞ்சம் முன்னாடிலாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அலட்சியத்தால் ஏற்பட்ட பிரச்சனையால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தைரியத்தை எழுந்துட்டீங்க ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் சந்தித்து வந்திருக்கீங்க ஏன்னா இதெல்லாம் நடக்கும் நமக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு கிடையாது அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் வரும்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்ததில்லை அது எல்லாம் நடக்கும் பொழுது அது உங்களுக்கு மன சங்கடமும் மன தைரியமும் ஏற்பட்டதுனால தைரியம் இல்லாமல் போனதுனால எல்லா இடத்துலையும் ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு பார்த்திங்களா அது எல்லாம் இப்போ மாறிடுங்க தனுசு ராசிக்கு பெரும்பாலான பதட்டத்தோட தான் இருந்தீங்க உண்மையா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தவங்க நீங்க தாங்க மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு ஒரு போராட்டத்தோடு வாழக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா மற்ற அத்தனை ராசியை காட்டிலும் தனுசு ராசி தாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ராகு பகவான் ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு துணிச்சலை கொடுக்குறாரு வா பாத்துக்கலாம் எல்லாமே உனக்கு நல்லாதான் இருக்கு சாதகமானதா இருக்கு வா அப்படின்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க இது ஒரு சாதகமான சூழ்நிலை தாங்க இப்ப பாத்தீங்கன்னா குடும்பத்திலும் இது நாள் வரையில இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் நீங்கிடும் குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும் இந்த ஒற்றுமை உங்களுக்கு பல மடங்கு நன்மையாவும் இருக்குதுங்க ஏன்னா கணவனும் மனைவியும் சில நேரங்களில் உங்களுக்குள் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு பிரிவினை கூட வந்திருக்கலாம் நிறைய பேர் பேசிக்காமல் இருக்கலாம் இதில் பிரிஞ்சக்கூடிய எல்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா இது எல்லாம் மாறிடும் இதை இதையாச்சுன்னு கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை இருக்கிறதுன்னு கூட பரவாயில்ல தனுசு ராசிக்கு பிரச்சனைன்னு வந்த உடனே தாய் தகப்பனே விட்டு பிரிஞ்சிருப்பாங்க இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் அவங்க எல்லாம் இப்போ வந்து ஒன்று சேரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க ஏன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சுதாரிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கும் இந்த நேரத்துக்குள்ள எப்படியெல்லாம் மாறிக்கலாம் எந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாங்கிற ஒரு தெளிவு வந்து கிடச்சிருக்கு இப்போ எல்லாருமே வந்து இப்போ வரதாக செய்வாங்க தாய் தகப்பனாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம அனுசரிச்சுக்கலாம் ஆனால் இந்த சொந்த பந்தெல்லாம் விட்டு போனாங்க பார்த்தீங்களா அவங்கெல்லாம் கூட வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்களை தேடி வருவாங்க உங்களை மறுபடியும் அவங்களோட இணைச்சிக்க பார்ப்பாங்க எல்லா வித சூழ்நிலையும் உங்களுக்கு காமிப்பாங்க இருந்தாலும் நீங்கள் அதற்கு கரெக்டாக இருந்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது இப்போ பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் இது அது உறவா இருக்கலாம் கணவன் மனைவியா இருக்கலாம் தாய் தகப்பனா இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் சரியாக அமையக்கூடிய அம்சமாக தான் இருக்குது ஒன்று சேர்வது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது மங்களகரமாக வாழ்வதுன்ற மாதிரி எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க நேர்மறை எண்ணங்கள் இப்போ அதிகமாக இருக்கும் அதே போல மற்றவங்களாம் எங்க வைக்கணும் எப்படி பேசணுன்ற அளவுக்கு தெளிவெல்லாம் இருக்கும் சில முடிவுகள் தன்னிச்சையாக எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது தனுசுவை பொறுத்தவரையிலும் யார் பேச்சும் கேட்கக்கூடாதுங்க ஏன்னா தனுசுவோட குரு பகவான் தான் உங்கள் ராசிநாதன் அப்போ வந்து குரு தான் மற்றவங்களுக்கு சொல்லணும் மற்றவங்க குருவுக்கு சொல்ல வேஸ்ட் அது பழிக்காது அதுதான் இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு மத்தவங்க பேச்சை கேட்டுதான் இன்றைய வரைக்கும் நீங்கள் வித நல்ல பலன்களும் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க எப்பொழுதும் தனுசு ராசிக்காரர்கள் தான் மற்றவர்களுக்கு சொல்லணும் மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் எப்பொழுதும் எடுத்துக்கவே கூடாது ஏன்னா உங்களுக்கே சுய சிந்தனை வச்சு நீங்கள் யோசிச்சீங்கன்னா பல மடங்கு முன்னேறிடுவீங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவும் சிந்தனையும் தெளிவும் குரு பகவான் கொடுத்துட்ருக்கார் இருந்தாலும் சில நேரங்களில் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாகிடுது மற்றவங்க பேச்சை கேட்குறது இல்லை மற்றவங்க ஏதோ ஒரு செஞ்சு அதில் அவங்க சக்சஸ் ஆகிட்டாங்கன்னு நம்ம செஞ்சு பார்ப்போம்னு பார்த்ததெல்லாம் தான் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்திவிட்டுருக்கு இப்போ உங்களுக்கான நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்கக்கூடிய காலந்தாங்க அதே போல் சமநிலையில் இருக்கும் மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான ஒரு மனநிலை ஏற்படும் அதே போல் அந்த தெளிவு வந்து எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் கிடைச்சதுனால இப்போ கோவில்களுக்கெல்லாம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீங்க கோவில்களுக்கு சிறப்பு பூஜை செய்கிறது அது மாதிரிலாம் இருப்பீங்க முடிந்தால் செய்யுங்க கடன் வாங்கி மட்டும் எதுவும் செய்யாதீங்க ஏன்னா கடவுளை ஏற்றுக்க மாட்டார் கடன் வாங்கி நீங்கள் எதாவது செய்கிற அந்த மாதிரி விருப்பங்கள் அது மாதிரிலாம் இருக்குன்னா உங்களுடைய லாபத்திலிருந்து ஒரு பர்சன் செஞ்சால் கூட போதுங்க இல்லையா பேசாமல் உங்களை மட்டும் பார்த்துக்கிட்டுருங்க இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக தான் இருப்பார் நீங்கள் செய்யலைன்றதுக்காகலாம் அவர் வருத்தப்பட மாட்டார் கடன் வாங்கி செஞ்சாதான் வருத்தப்படுவார் அதனால் புரிதலோடு இருங்க நிறைய பரிகாரம் செய்கிறேன் அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு அதிகமான செலவுகள் செஞ்சுக்காதீங்க இது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயத்தை தாங்க ஏற்படுத்தும் ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று இதை தொடர்ந்து காலம் முழுக்க கூட செய்யலாம் எந்த காலத்திலும் உங்களுக்கு தோல்வியே ஏற்படாது ஹனுமன் வழிபாடு அவ்வளவு நன்மையை ஏற்படுத்தும் அதே போல் விநாயகர் வழிபாடு பெருமாள் வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு இதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு ஒரு மாற்றம் தெரியுங்க ஒரு சந்தோஷம் ஏற்படும் என்னெல்லாம் தெளிவாக இருக்கும் செயல் எல்லாம் தெளிவாக இருக்கும் அப்போ வந்து உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும் மனசில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கி முழு பலன் கிடைக்கக்கூடிய காலமாக மாறிடும் எப்பொழுதும் தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் அந்த தெளிவோடே பயணம் பண்ணுங்கள் மற்றவங்க சொல்கிறத நம்பி எதுவும் செய்யாதீங்க உங்களை மட்டும் நம்பி எது செய்யுங்க நிச்சயமாக வெற்றி தரும் பலன்கள் அதிகமாக இருக்குங்க இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது இப்போ